காவேரி விஜய் சொன்ன எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போ விஜய் யோசிக்கிறாரு, காவேரிக்கு என் மேலே இவ்வளோ பாசமா, இவ்வளோ பாசமாவா இருந்திருக்கா? நான் தான் எதையுமே புரிஞ்சுக்காம அவள் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டனோ. இனிமேல் அப்படி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது. இப்போ என்ன பண்ண போகிறேன், புதுசாக நான் காதலிக்க போகிறேன். என் பொண்டாட்டியை நான் புதுசாக காதலிக்க போகிறேன். காதலிச்சு அதுவும் பொண்ணு கேட்க போகிறேன். பொண்ணு கேட்டால் அவங்க அம்மாவே முறைப்படி எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அந்த அளவுக்கு நான் நடந்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மனசுக்குள்ளே அப்படியே பயங்கரமாக அப்படி யோசிச்சுட்டு இருக்காரு. காவேரி அப்படியே போகிறாங்க. அவங்க அம்மா பார்க்குறாங்க, என்னடி இவ்வளோ நேரம் ஆகுது நீ போய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் பேசிட்டு தாம்மா வந்தேன். என்ன கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தேன்னு சொல்கிறேன், எவ்வளோ டைம் ஆகுது, என்ன அப்படி பேசினேன் அப்படின்னு சாரதா அப்படியே கோவமாக கேட்குறாங்க. ஏய் உனக்கு என்னடி பிரச்சனை, அவள் ஏதோ போய் பேசிட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ம் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு சாரதா அங்கேருந்து போகிறாங்க. இரு இரு, ஆமாம் என்ன சொன்னார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லைம்மா, இனிமேல் வந்து என்னோட பிரச்சனையில் தலையிட வேணாம் நான் சொன்னேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஓ அதை தான் சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்குறாங்க. ஆமாம்மா, இனிமே எங்கள் நிம்மதியை கெடுக்காதீங்க, எங்ககிட்ட வராதிங்கன்னு நான் சொன்னம்மா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க சாரதா. காவேரி அப்படியே அதே மாதிரி யோசிச்சுட்டே போகிறாங்க. இவருக்கு நம்ம மேலே இவ்வளோ பாசம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இவர் என்னை கொடைக்கானல் கூட்டிகிட்டு போகணும், வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணணும், இவ்வளோ ஆசையை இவர் மனசுக்குள்ளே வச்சிருந்தாரா, இது எல்லாமே நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனே, இப்போது அவரும் நானும் பிரிஞ்சிருக்கோம், இது எல்லாத்துக்குமே காரணமே நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஒரு பக்கம் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராங்க கங்கா. என்ன என்ன காவேரி ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ ஒன்றும் இல்லைக்கா, ஒன்றும் இல்லை, நான் போய் அவர்கிட்ட சொல்லிட்டேன், இனிமேல் அவர் நம்மளை தொல்லை பண்ண மாட்டார்க்கா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏய் அதை விடுடி, நான் ஒன்றும் அதை கேட்கல, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் எப்பவும் போல தான்க்கா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.